ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம ரொம்ப சிம்பிளான ரெண்டே பொருளை வச்சு அந்த காலத்தில் 80-90களில் அவங்களுக்கு தெரியும் இதனோட சுவை எப்படி இருக்கும் அப்படின்றது. வாங்க பார்க்கலாம், என்ன பண்ண போகிறோன்னு வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த ரெண்டு பொருளை வச்சு தான் நம்ம ஸ்வீட் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு பொருள் பார்த்த உடனே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். 80-90களில் இருக்கிறவங்களுக்கு நாக்கு ஊறும். நீ சாப்பிட்ருக்கியாப்பா?
இது சாப்பிடாம எவனா பல்லு சொத்தை ஆகுமா? சர்க்கரை வந்திருக்குமா எனக்கு?
அவ்வளோ சாப்பிட்டியா?
கல்கோனாவை இதுவும் பூந்து விளையாடி இருக்கேன் லைஃப்பில்.
சரி, இப்போ வந்து நான் இது வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு அரை கப்பு வெல்லம் இருக்கிறது. இது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் தான் வாங்கியிருக்கேன். இருந்தால் கூட நம்ம இதை வந்து ஃபில்டர் பண்ணி தான் எடுக்கணும். எதையுமே ஃபில்டர் பண்ணால் தான் சுத்தமான பொருள் கிடைக்கும் நம்மளுக்கு. டிபார்ட்மெண்ட்டில் வாங்கினா மட்டும் நம்மளுக்கு சுத்தமாக இருக்கும்னு இல்லை. அவன் போடுறது போடுவான், ஆனால் எவ்வளோ கலப்படம் இருக்குது, அது நம்ம தான் கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க, இது எவ்வளோ சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. இந்த வெள்ளத்தை ஒன்றுக்கு அரை கப்பு வெல்லம் போட்டால் போதும். அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன், இதை கொட்டிக்கலாம். அரை கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம கம்பி பதம், பாகு பதம் இந்த மாதிரி எதுவுமே பார்க்க வேணாம். எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் செய்கிறேன். அரை கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதை வந்து நம்ம கரைஞ்சா போதும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஏலக்காய் வந்து அதுக்கப்புறமா வந்து ஸ்வீட்டில் போடும்போது டேஸ்ட் நல்லா இருக்காது, அதனால நம்ம கொஞ்சம் வெல்லத்திலே போட்டுருவோம். இதை நம்ம அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொதி வருது, வெல்லம் கரைஞ்சிச்சு. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். கடாயில் 2 டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இந்த தேங்காவை வந்து அதில் போட்டு வதக்கிக்கலாம். இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வந்து நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த தேங்காயில் இருக்கிற ஈர பதம் போகிற அளவு லைட்டாக அந்த மாதிரி வதக்கும் போது அந்த நெய் வாசமும் வந்து நல்லாயிருக்கும் கமரக்கட்டோவில். அதனால தான்
சர்க்கரை சர்க்கரைன்னு சொல்லிட்டு ஸ்வீட்டாக பண்ணி தள்ளுறேன்.
சர்க்கரைன்னு சொன்னேன், ஆனால் நான் வெல்லம் தானே போட போகிறேன். அப்படி இல்லைங்க, எப்படி சொல்கிறது, அம்மா பொண்ணோட பாசன்றது எப்படின்னா, நம்ம ஆயிரம் வந்து என்ன தான் பேசினாலும் போனாலும் எந்த உறவை பற்றி சொன்னாலுமே வந்து அம்மா பொண்ணுன்றது வந்து ஒரு ஸ்பெஷல் தான் இல்லைங்களா?
ம்.
ஒரு குழந்தைக்கு ஒரு அம்மாவுக்கு 10 குழந்தை இருந்தால் கூட எல்லாம் ஒரே மாதிரி தான் நினைப்பாங்க இல்லையா? எல்லா குழந்தையும் அதே மாதிரி தான், எல்லா அம்மா மாதிரி தான்.
ம். ஆமாம்.
எனக்கு மட்டும்னு இல்லை, எல்லா அம்மாக்களும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, எவ்வளோதான் நம்மக்கிட்ட காசு பணம் பொண்ணு பொருள் எல்லாமே இருந்தால் கூட நம்ம அம்மா வீட்டுக்குன்னு போகும்போது பொண்ணுங்களுக்கு புருஷ வீட்டுக்கு வரும்போது ஒரு தனி பேக்கிங் வந்துடும் எக்ஸ்ட்ரா. நம்ம ஒரு பேக் தான் கொண்டு போவோம், ஆனால் அம்மா வீட்டுக்குன்னு வரும்போது 2-3 பேக் எக்ஸ்ட்ரா வந்துடும். அது ஒரு சின்ன பொருளாக தான் இருக்கும், ஆனால் அதில் கிடைக்கிற சந்தோஷமே அதிகம் தான். இதுவுமே வேணான்னா சும்மா ஒரு கத்திரிக்காய் கூட இருக்கட்டுமே, அந்த ஊரில் என்ன ஸ்பெஷலு அப்படின்னு சொல்லிட்டுமா எடுத்துகிட்டு போயாம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரசப்பொடியை அரைச்சி கொடுக்கறது, மிளகா தனியாக அரைச்சி கொடுக்கறது, அரிசி மாவை அரைச்சி கொடுக்கறது. இப்போ வந்து தேங்காய் கொடுத்து விட்டாங்க அம்மா, எடுத்துகிட்டு போம்மா எடுத்துகிட்டு போம்மா.
ம்.
வேணான்னு சொன்னால் கேட்கல. அது நம்ம வேணான்னு சொன்னால் கூட எடுத்துகிட்டு வந்து கையில் கொடுத்து உக்கார இடத்துல வச்சுட்டு போயிடுவாங்க. அதுதான் வந்து அம்மாவோட பாசன்றது. அது எப்படி சொல்கிறது, எல்லாரும் வந்து அதை வந்து ஃபீல் பண்ணியிருப்பாங்க. எல்லா பொண்ணுங்களுமே அம்மாவோட இந்த மாதிரி அம்மா கல்யாணம் ஆன பொண்ணுங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரும்போது என்ன எடுத்துகிட்டு வருவாங்க. சில சமயம் வெளியே சொல்ல முடியாத கூட இருக்கும். ஏன்னா வந்து அது காசு விஷயத்துலேருந்து எல்லாமே இல்லையா, அதை வெளியே சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்க புருஷங்காரன் பிடிங்கிரும் சேமிப்பில் இருக்கும். அதனால அந்த மாதிரி எல்லா விஷயமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள், ஆனால் பெரிய பெரிய சந்தோஷமாக இருக்கும். அது நம்மக்கிட்ட எல்லாமே நம்ம ஊரில் கிடைக்காது அந்த பொருள்லாம். எங்களால் இருந்தால் கூட அவங்களோட பாசத்தை எப்படி வெளிப்படுத்துறதுன்றதுக்காக நிறைய தேங்காய் கொடுத்து விட்டாங்க. அந்த தேங்காய் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்தேன். உனக்கு சுகர் இருக்குதான், இருந்தாலும் எங்களுக்கு இல்லைல்ல, நாங்கள் சாப்பிட்லாம்ல.
ம். ம்.
அதனால் வந்து சரி அப்படியே வீடியோக்கு ஒரு இது கிடைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டுன்னு கேமரா கட் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் இப்போ லைட்டாக இது அந்த நெய் வாசத்தோட ஈரப்பதெல்லாம் போய் வதங்கிடுச்சு. ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம வெல்லத்தை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம் அதில். இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து நம்ம கொஞ்சம் சிம்மில் தான் வச்சு செய்யணும். இந்த வெல்லத்தை வந்து இதில் ஊற்றிக்கலாம்.
இவ்வளோ டஸ்ட்டாக வந்துக்குது அதில்.
டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்கின வெல்லங்க இது.
அதுக்காக தான் சில பேருக்கு தெரியல, நம்ம பெரிய கடையில் வாங்கினா நல்லதுன்னு நினச்சிப்பாங்க. எதையுமே வந்து நம்ம வந்து ப்ராப்பராக டெஸ்ட் பண்ணிட்டு சொல்லணும். அதனால தான் இன்னைக்கு காமிச்சேன். டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வாங்குற வெல்லத்துலேயும் அழுக்கு இருக்கும். நம்ம காசு, நம்ம பணம், நம்ம உடம்பு, நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னா இதெல்லாம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். நம்ம எந்த மாவாகட்டும் டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப சுத்தமாக இருக்கும், க்ளீனாக இருக்கும். நிறைய பேர் கோதுமை மாவுலாம் வந்து வாங்குவாங்க. நீங்கள் வந்து அதை ஜெலிச்சு பாருங்கள், அதில் எவ்வளோ தவிடு இருக்குன்னு சொல்லிட்டு. என்ன கம்பெனியாக இருந்தாலும் அவங்களோட வேலையை அவங்க செய்ய தான் செய்கிறாங்க. நம்மளோட வேலையை நம்மளும் செய்யணும் இல்லைங்களா? ஹெல்த்தியாக இருக்குன்னு விட்டுறக்கூடாது. அதனால் நம்ம எவ்வளோ சுத்தமாக இருக்கோன்றதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். இப்போ உங்கள் எதிர்க்க தான் அதை பண்ணேன். டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வெல்லம் தான் அதுவும், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம கையில் வந்து தெளிக்கும், அதனால் தெளிக்காமல் பார்த்துக்கணும். அப்படியே கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த மூடி போட்டு கூட வைக்கலாம், கொஞ்ச நேரம் இருக்கட்டும். கையில் தெளிக்கும், கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறமா பார்த்து செய்யுங்க. நல்லா அப்பப்போ கொஞ்சம் கலரி கலரி விடுங்க. கட்டியாக வரும்போது, கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது, வெள்ளை பாகாக இருக்கும்போது சும்மா ஒரு பிஞ்சு பாருங்கள், நிறைய வேண்டாம், ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம். எப்போவுமே எந்த ஸ்வீட்டாக இருந்தாலுமே நம்ம கொஞ்சம் உப்பு போடணும். ரொம்ப ஆக ஆக கொஞ்சம் மேலே தெளிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா இது வெல்லம் இல்லைங்களா, பட்டுச்சுன்னா அப்படியே பிடிச்சிக்கும். அதனால் பார்த்து செய்யுங்க. கொஞ்சம் தூரம் நின்றுட்டே செய்யலாம் நம்ம. இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும். அப்பப்போ நடுவில் கலரி விடுங்க. இந்த வெல்லம் ஃபுல்லாக இழுத்து நல்லா சுருண்டு வரணும். தீ வந்து அதிகமாக்காதீங்க, மிதமான தீயிலே வச்சு செய்யலாம். அப்பப்போ கிண்டி விடணும், அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பாத்திரமும் கனம் அதிகமாக பாத்திரமாக இருந்தால் நல்லாயிருக்கும், அப்போ தான் சுருண்டு வரும். நான்ஸ்டிக்கு, காஸ்ட் அயன் இந்த மாதிரி இருந்தால் ஓகே. இப்போ இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இன்னும் கூட கொஞ்சம் இந்த வெல்லம் வந்து நல்லா இழுத்து ஒரு அல்வா பதத்துக்கு வரணும். இன்னும் கொஞ்சம் வெள்ளைப்பாகு இருக்குது, அதுவும் இழுக்க ஆரம்பிக்கட்டும். அதுக்குள்ளே கலரி கலரி விடுவோம் நடுவில், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அப்பப்போ கலரி கலரி விடலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், வெள்ளைப்பாகு எல்லாம் இறுகிடுச்சு. இப்படி பாருங்கள், இதில் இருக்கிறது வந்து நம்ம அந்த சூடோட கொட்டும்போது ஆறிடும். இதுக்கு மேலே ரொம்ப கலர்னோம்னா கமரக்கட்டு கடிக்க முடியாத மாதிரி ஆகிடும். அதனால் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் நெய் தடவி வச்சுக்கோங்க. நல்லா எல்லா இடத்துலையும் பூசி வச்சுக்கலாம். இதில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை உடனே சூடாக தொட முடியாது நம்மளால். கொஞ்ச நேரம் ஃபேன் காற்றுல ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பீஸ் போட்டுக்கலாம். ஒரு தட்டில் உடனே மாற்றிடலாம். அதிலே வச்சுருந்தால் கட்டி ஆகிடும், அப்புறம் பீஸ் போட முடியாது. கை மேலே படாமல் பார்த்துக்கோங்க, வெல்லம் இல்லைங்களா, பட்டுன்னு பிடிச்சிரும். இதில் தட்டில் நெய் போட்டு வச்சுருக்கேன். இதை அப்படியே கொஞ்சம் பரப்பி விடலாம். கொஞ்சம் சூடு ஆறினவுடனே நம்ம பிடிச்சிக்கலாம். ரொம்ப சூடோடு பிடிச்சோம்னா வெல்லம் கையில் ஒட்டி நம்மளுக்கு சூடு தாங்க முடியாது. நல்லா ஆறட்டும். நல்லா பரப்பி விட்டுக்கணும்.
ம்.
சூடு வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற அளவு இருக்குது. கொஞ்சம் சூடு ஆறினவுடனே கை பொறுக்கிற மாதிரி இருக்கும்போதே கையில் வந்து கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ தடவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இதை அப்படியே பீஸ் போட்டோம் சாப்பிட்லாம். ஆனால் கமரை கட்டினாலே நம்மளுக்கு ஞாபகம் வர்றது உருண்டை தான் இல்லைங்களா? அதனால் நம்ம பழைய நினைவுகளோடு ஆரம்பிக்கும்போது அதனோட சேஃப்லேயே வந்து பிடிச்சிருவோம். கொஞ்சம்
சூடா இல்லையா?
சூடு இல்லாமல் இல்லை, சூடாக இருக்கும்போது கொஞ்சம் பிடிச்சோம்னா டைட்டாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் மிதமான சூடில் இருக்கும்போதே பிடிச்சி வச்சிடலாம். எல்லா உருண்டையும் பிடிச்சிடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சுட்டேன். இந்த ஆறினவுடனே கொஞ்சம் டைட் ஆகிடும். யாருக்கெல்லாம் இதை பார்க்கும்போது பழைய நினைவுகள் மீண்டும் பள்ளிக்கு போகலாம் அப்படின்னு பார்க்கணும்னு தோணுது, பழைய நினைவுகள் வருது.
பள்ளிக்கு போகலான்னு தோணாது, கடைக்கு போய் சாப்பிடலாம். திருப்பி உட்காந்து எந்த ஃபார்முலாலாம் எவன் படிக்கிறது?
பள்ளிக்கு போகலாம், நினைவுபடுத்தலாம். கடைக்கு போனால் கமர்கட்டு கிடைக்குமா? பொரி உருண்டை கடையில் கிடைக்குது, ஆனால் இந்த டேஸ்ட்டில் கிடைக்குமா அப்படின்ட்டுன்னு தெரியல. அவங்க இப்போ வேறு மாதிரி செய்கிறாங்க. நம்ம வந்து நம்மளோட பசங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கஷ்டப்பட்டதையும் நம்ம இது பண்ணதையும் சொல்லி கொடுக்காம நம்ம பழைய காலத்தில் என்னென்ன சாப்பிட்டோம் அப்படின்றத சொல்லி கொடுங்க. அது மூலயமா நம்ம குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்க முடியும். ட்ரை பண்ணலாம். நான் எல்லாருமே வந்து திருப்பியும் நம்ம பழைய இதுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். நம்மளோட கஷ்டத்தையே சொல்லி வளர்க்காம இதனோட நம்ம சாப்பிட்ட உணவு பழக்கம், நம்ம எப்படி தாத்தா பாட்டியோட அப்பா அம்மாவோடலாம் எப்படி இருந்தோம் அந்த மாதிரி சொல்லி கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பழைய நினைவுகளோட லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.